செல்வ வளத்தை அதிகரிக்கும் முருகர் மந்திரம்.
முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான சிறப்பான வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வழிமுறைகளை பின்பற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நாம் நினைத்தது நமக்கு நடக்கும் என்றே கூறலாம். அதிலும் குறிப்பாக முருகப்பெருமானின் அருளால் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி அனைத்து விதமான செல்வங்களையும் பெறுவதற்கு சூட்சமமான ஒரு மந்திர வழிபாட்டு முறை இருக்கிறது. அந்த மந்திர வழிபாட்டு முறையை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் சஷ்டி திதியில் கூறும் பொழுது நாம் எதிர்பாராத அளவிற்கு அனைத்து விதமான செல்வங்களையும் நம்மால் பெற முடியும். ஜூலை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சஷ்டி திதி இருக்கிறது. அதனால் இந்த வழிபாட்டை நாம் செவ்வாய்க்கிழமை செய்வது என்பது மிகவும் சிறப்பு. வீட்டு பூஜையறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக 6 அகல் விளக்கில் நெய் தீபங்களை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தீபங்களுக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு முருகப்பெருமானின் சக்கோண மந்திரம் என்று கூறக்கூடிய சரவணபவ மந்திரத்தில் இருந்து உருவான ஒரு மந்திரத்தை தான் நாம் கூறப்போகிறோம். இந்த மந்திரத்தை 111 முறை கூற வேண்டும். இயன்றவர்கள் ஒரு பேப்பரில் சிவப்பு நிற பேனாவை பயன்படுத்தி 111 முறை இதே மந்திரத்தை எழுதவும் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளால் அனைத்து விதமான செல்வங்களையும் நம்மால் பெற முடியும். இந்த மந்திர உச்சாடலை செய்யும் பொழுது முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைக்க வேண்டும்.
எந்தவித நெய்வேத்தியமும் இல்லை என்பவர்கள் ஒரு டம்ளர் தண்ணீரையாவது வைக்க வேண்டும்.
இந்த மந்திரத்தை கூறி முடித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டு நிறைவு செய்துவிட்டு நெய்வேத்தியமாக வைத்த பொருட்களை பிரசாதமாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பகிர்ந்து உண்ண வேண்டும். முருகனுக்கு உரிய மந்திரம் என்னவென்றால் ஓம் ரகணபவஷ. முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான மந்திரமான சரவணபவ மந்திரத்தில் இருந்து உருவான இந்த மந்திரத்தை முழு மனதோடு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் சஷ்டி திதி என்று கூறுபவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களும் முருகப்பெருமானின் அருளால் கிடைக்கும்.